ஏற்கனவே என்னுடைய சேனலுக்குள்ளே நிறைய மெசேஜை நீங்கள் பாருங்கள். ஒரு மனுஷனுக்கு கடன் ஏன் ஏற்படுது, அவன் கடன் வாங்கிட்டு எப்படி பாதிக்கப்படுறான், ஒரு அடிப்பட்ட ஒரு புழு போல் அவன் துடிக்கிறான், இரவும் பகலும் அவனுக்கு தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது, சாப்பிட முடியாதுன்னு சொல்லி இந்த கடனை பற்றியே ஏற்கனவே நிறைய ஐம்பதுக்கு மேலே எபிசோடு நான் பேசியிருக்கிறேன். ஸோ இன்றைக்கு நம்ம இந்த காலை வேளையில் நம்ம ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரத்தில் அப்பா சொல்கிறாரு, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கு. நல்லா கவனிங்க, ஒரு மலை எப்படிமா விலகும்? என் அன்பு சகோதரியே நீ சொல்லுமா, என் அன்பு சகோதரியே நீ பார்க்குற ஒரு மலை எப்படி தானாகவே அது விலகும்? அது விலகாது தானே, சொல்லுமா? என் அன்பு சகோதரனே நீ பார்க்குற ஒரு மலை எப்படிப்பா விலகும்? ஆனால் ஆண்டவர் ஏசப்பா இங்கே சொல்கிறாரு, நீ பார்க்குற அந்த மலை கூட உன்னை விட்டு விலகி போயிடும், என் கிருபை உன்னை விட்டு விலகாது. கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஆண்டுடைய பிள்ளைகளும் இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை பாருங்கள். உங்கள் கடன் என்கிற பிரச்சனை அப்போ தான் உங்களுக்கு இங்கே பாருங்கள், ஒரு பெரிய அதிலிருந்து ஆண்டவர் விடுதலை தர முடியும். அப்போ அந்த கடன், வட்டி கட்டுற பிரச்சனை, வட்டிக்கு மேலே வட்டி கட்டுற பிரச்சனை, இங்கே வட்டிக்கு வாங்கி அங்கே வட்டி கட்டுறது, அங்கே வட்டிக்கு வாங்கி அங்கே கட்டுறது, இப்படி கடத்துக்கு மேலே கடன், வட்டிக்கு மேலே வட்டி, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, மனுஷன் எதை தாங்க முடியும்? இன்றைக்கி ஒரு கடனை வாங்க மனுஷன் போகிறான், அவனுக்கு ஒம்பது கடன் ஆயிடுது. பேங்க்கில் கடன், ஜுவல்ஸ் கடன், பர்சனல் லோனு, குழு லோனு, இப்படி மனுஷன் எதை எதை தாங்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள். ஒரு கடன் வாங்குகிற ஒரு பழக்கம் நமக்கு வரும்போது முழுக்க முழுக்க அடுத்து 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 நம்ம கடன் வாங்குகிற புத்தி தான் நம்மளுக்கு வரும், அந்த எண்ணம் தான் நமக்கு வரும். உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் அப்பா சொன்னார், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்ப, நீ கடன் வாங்க மாட்ட. இப்போ கடன் வாங்காத மனுஷன் வாழவே முடியாது. ஏன்னா அவனுக்கு ஒரு வீடு வேணும், அதுக்கு அவன் கடன் வாங்கி தான் வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலை அவன் தள்ளப்படுறான். ஒரு மனுஷனுக்கு எஜுகேஷன் வேணும், பிள்ளைகளுக்கு எஜுகேஷனை கொடுக்கணுன்னா அந்த எஜுகேஷனுக்கு கண்டிப்பாக கடன் வாங்கி தான் ஆகணும். ஸ்கூல் தொடங்கி காலேஜ் தொடங்கி, ஏன் காலேஜ் டிகிரியெல்லாம் முடித்து அந்த பிள்ளைக்கு ஒரு வேலை வாங்கி தரணுன்னா கூட பெற்றோர்கள் அந்த பிள்ளைக்காக மறுபடியும் கடன் வாங்கி தான் வெளிநாட்டுக்கு கூட வேலைக்கு அனுப்ப வேண்டிய நிர்பந்தத்துக்கு அவன் தள்ளப்படுறான்.
அடுத்தது கல்யாண காட்சின்னு சொன்னால் சிம்பிளாக ஒரு கல்யாணம் பண்ணால் கூட பத்து லட்ச ரூபா செலவு பண்ணணும். பெண் வீட்டாருக்கும் பத்து லட்ச ரூபா செலவாகும், பையன் வீட்டாருக்கும் பத்து லட்ச ரூபா இல்லாமல் கல்யாணம் செய்து முடிக்க முடியாது. அப்போது எல்லா பக்கமும் இந்த பொருளாதாரம் என்கிற பிரச்சனை மனுஷனுக்கு ஏற்பட்டு இவன் கடத்துக்கு மேலே கடன் வாங்கி இன்றைக்கி பயங்கரமான கண்ணீரோடு வேதனையோடு மனுஷன் நிம்மதி இல்லாமல் சமாதானம் இல்லாமல் அலைந்து தெரிகிறான். ஆண்டவர் சொல்கிறாரு, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாதுன்னு சொல்லியிருக்கிறேன். அதுவும் உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறாரு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. என் அன்பு சகோதரியே, உன்மேல் மனதுருகிற கர்த்தர் இன்றைக்கு உனக்கு சமீபமாக வந்திருக்கிறாருமா. அப்படியே இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகார பத்தாவது வசனத்தை நீ எடுத்துக்கின்னு உன்னுடைய கடன் சுமைக்காக என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரியே, உன்னுடைய கடன் பிரச்சனைக்காக அப்படியே மனதுருகி ஆண்டவர்கிட்ட விடுதலையை நீ கேட்கணும். நீங்கள் அப்படியே மனதுருகி அப்பா கிட்ட கேட்கணும். ஏசப்பா, என்னால் ஆண்டவரே லோன் கட்ட முடியல, குழு லோன் கட்ட முடியல, பேங்க் லோன் கட்ட முடியல, என்னுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை நான் இழந்துட்டு இன்னைக்கு கண்ணீரோடு இருக்கிறேன்ப்பா. என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லைப்பா. எப்படி ஆகிலும் எனக்கு இந்த கடன் என்கிற பச்சிலிருந்து ஒரு விடுதலை தரமாட்டீங்களா? என் மேலே மனதுருகுவேன்னு சொல்லி இங்கே ஐம்பத்தி நாலாம் அதிகார பத்தாவது வசனத்தில் நீங்கள் பேசியிருக்கிறீங்களா ஆண்டவரே? என் மேலே நீங்கள் கொஞ்சம் இறக்க வைக்கக்கூடாதா? எசப்பா, என்னால் முடியலப்பா, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் வீடு கட்ட கடன் வாங்கினேன், பிள்ளைகளை படிக்க வைக்க கடன் வாங்கினேன், பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கல்யாண காட்சி பண்ணலான்னு சொல்லி கடன் வாங்கிட்டேன், எங்கள் வீட்டுக்காரர் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொன்னார், அதனால் கொஞ்சம் கடன் ஆயிடுச்சு, பிஸ்னஸும் ஆண்டவர் சரியில்லை, வருமானமும் இல்லை, நல்ல வேலையும் இல்லை, எங்கள் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை ஆண்டவரே, எங்கள் மேலே நீங்கள் மனதுருக மாட்டீங்களா? நீங்கள் தந்த வசனத்தை இப்போ நான் ஜபத்தில் வைக்கிற ஆண்டவரே, என்னுடைய கடன் பிரச்சனைக்காக ஆண்டவரே நான் ஜபத்தில் கேட்குறேன், என் மேலே மனதுருகுங்க. ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகார பத்தாவது வசனத்தில் உன்மேல் மனதுருகுன்னு சொன்னீங்களாப்பா, என் மேலே மனதுருகி எனக்கு ஒரு விடுதலை தர மாட்டீங்களா? என் வாழ்க்கையை நீங்கள் மாற்ற மாட்டீங்களா? நான் இன்றைக்கி துக்கத்தோடு கதறி கொண்டு இருக்கிற ஆண்டவரே, கண்ணீரோடு இருக்கிற அப்பா, வேதனையோடு இருக்கிற ஆண்டவரே, எனக்கு ஒரு விடுதலை தாங்க ஆண்டவரே. வெகு வருஷமாக வட்டி கட்டுறேன், பல வருஷம் ஆண்டவரே என் உழைப்பெல்லாம் வட்டி தான் கட்டுறேன்ப்பா, நான் வாங்குகிற சம்பளத்தெல்லாம் வட்டி தான் கட்டுறேன், சம்பளத்துக்கு மீறி வருமானத்துக்கு மீறி இன்னும் எனக்கு கடன், வட்டி, குடும்ப கஷ்டம், ஆண்டவரை தாங்க முடியாத பாரத்தோடு நான் இருக்கிறேனே. நீங்கள் சொன்னீங்களப்பா, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெறுந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாதுன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமல் இருக்கும் என்று சொன்னீங்களா ஆண்டவரே. ஏசப்பா, என்மேல் நீர் மனதுருகிற தேவன். நான் இப்போ மனதுருகி கேட்கிற ஆண்டவரே, என்னால் தாங்க முடியலப்பா, அழக்கூட எனக்கு கண்ணீர் இல்லை, என் வீட்டில் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, ஒன்றுமே இல்லை, எந்த பொருளாதாரமும் இல்லை ஆண்டவரே. எனக்கு சாப்பிட வழி இல்லைன்னு கூட பரவாயில்லப்பா, நான் கஞ்சி குடிச்சிட்டு கூட வாழ்ந்துருவேன். இந்த கடன் என்கிற அவமானம், அந்த சாபக்கட்டு, அந்த கடன்காரன் என்னை கேட்குற கேள்விகள் என்னால் தாங்க முடியல ஆண்டவரே. ஏசப்பா, எனக்கு சாப்பிட ஒன்றுமே இல்லாமல் கூட பரவாயில்ல, எனக்கு முதல்ல இந்த கடத்துலேருந்து எனக்கு விடுதலை தாங்க, தயவு செய்து எனக்கு தாங்க, என் மேல் மனதுருகுங்க, என் மேலே இறக்க வைங்க ஆண்டவரே. என் அன்பு சகோதரி, ஜெபத்தில் இப்படி கேளுமா. என் அன்பு சகோதரி, நீ என் ஜெபத்தில் மனதுருகி ஆண்டவர்கிட்ட கேளு. ஆண்டவர் இல்லைன்னு சொல்ல மாட்டார். உங்கள் யாரையும் ஆண்டவர் அவாய்ட் பண்ண மாட்டார். இந்த உலகமே உங்களை கைவிடலாம், இந்த உலகமே உங்களை வெறுக்கலாம், ஆனால் ஏசப்பா உங்களை வெறுக்கவே மாட்டார், உங்களை கைவிடவே மாட்டார். உன்னை எனக்கு பிடிக்கல அப்படின்னு என் ஏசப்பா சொல்ல மாட்டார். என் அன்பு சகோதரி, கர்த்தர் உன்னை நேசிக்கிறாருமா. உன் கண்ணீரை கர்த்தர் மாற்றுவார், உன் வேதனையை மாற்றுவார், உன் பிரச்சனைகளை மாற்றுவார். உன்னோடு தகப்பன் இருக்கிறாருமா. என் அன்பு சகோதரி, அப்பா உன்னோடு இருக்கிறாருப்பா. உண்மையில் மனதுருகிற கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். உண்மையில் அவர் மனதுருகிற தேவன் எப்படி உன்னை கைவிடுவார்? ஏசாயா ஐம்பத்தி நாலு பத்து சொல்கிறது, உண்மையில் மனதுருகிற கர்த்தர் அப்படின்னு தெளிவாக வசனம் எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா? புதிய ஏற்பாட்டு காலத்தில் அவரிடத்தில் வந்த எல்லார் மேலும் அவர் மனதுருகினார். வனாந்தரத்தில் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இருக்கும்போது அவங்க பசியோடு சோர்ந்து போகிறாங்கன்னு சொல்லி அந்த ஜனங்க மேலே அவர் மனதுருகினார். ஒரு குஷ்டரோகி ஒருவன் இயேசுடைய பாதத்தில் விழுறான், அவன் மேலே கர்த்தர் மனதுருகிற. வியாதியோடு பலவீனத்தோடு கட்டுகளோடு எல்லாராலும் கைவிடப்பட்ட ஜனங்கள் இயேசுநாதர்கிட்ட அன்றைக்கி வரும்போது அந்த ஜனங்களை பார்த்து ஆண்டவர் மனதுருகினார். நம்ம சபையில் பாடுறோம்ல, மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பே ஸ்தோத்தரிப்பே. மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பே ஸ்தோத்தரிப்பே. நீர் நல்லவர் சர்வ வல்லவர், நீர் நல்லவர் சர்வ வல்லவர், உன் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உன் அன்பிற்கு அளவே இல்லை, உன் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உன் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலைதோறும் புதிதாயிருக்கும், அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பே ஸ்தோத்தரிப்பே இப்படின்னு சொல்லி என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரி, எத்தனை ஆராதனையில் ஆண்டுடைய மன உருக்கத்தை இப்படி பாடல் மூலியமாக ஆண்டவருக்கு நீ தெரியப்படுத்தணுமா? இதுவரைக்கும் என் அன்பு சகோதரியே, உன் ஜெபம் கேட்கப்படாவிட்டாலும் உன்னுடைய சொந்த சகோதரனாக இருந்து உனக்கு ஒன்று சொல்கிறம்மா, நீ கவலைப்படாத, அழாத. கர்த்தர் உனக்காக இன்றைக்கு மனதுருக போகிற. நீங்கள் அப்படியே இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாலு பத்து மேலே கையை வச்சு உங்கள் கடன் பிரச்சனைக்காக இப்போ ஏற்கனவே நான் பாடின அந்த பாட்டை பாடி அப்படியே மனதுருகி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்திரிப்பேன் ஆண்டவரே. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உங்கள் இரக்கத்துக்கு முடிவில்லை, உங்கள் அன்புக்கு அளவில்லை ஆண்டவரே. என் மேலே இறக்க வச்சு எனக்கு இந்த கடன் என்கிற சாபக்கட்டிலிருந்து விடுதலை தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி அப்படியே தேவ சமூகத்தில் மன உருக்கத்தோடு ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய ஜெபத்தை அப்பா கேட்க இன்னைக்கு சமீபமாக வந்திருக்கு. ஏசப்பா உங்களுக்கு சமீபமாக இருக்கிற, உங்களுக்கு அவர் மேல் நம்பிக்கை இருக்குதா? உங்களை வாழ வைப்பார் நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதுங்களா? உங்கள் கடன் பிரச்சனை மாறுன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதுங்களா? உங்கள் வீட்டுக்குள்ளே சந்தோஷம் சமாதானம் பெருகும், நல்ல வருமானத்தை தருவார், நல்ல வேலை வாய்ப்பை தருவார், லட்சக்கணக்கில் கர்த்தர் எனக்கு வருமானம் தருவார், என் கடத்தெல்லாம் நான் அடைப்பேன்னு சொல்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதுங்களா? இருந்தால் கர்த்தர் உங்கள் மேல் மனதுருகி அதிசயம் காட்டுவார். ஓகேங்களா? ஏசப்பா என்னை கைவிட்டார் மாத்திரம் யாரும் நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிற உங்களை கைவிட மாட்டார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். அதே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் ஏழாவது வசனம். இமைப்பொழுது உன்னை கைவிட்டே, ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். கவனிச்சிங்களா? இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன்.
இதாங்க ஆண்டவருடைய அன்பு. சில சமயம் ஏசப்பாவே உங்களை கைவிட்டது போல உங்களுக்கு சில சமயம் அந்த எண்ணம் ஏற்படும். ஆனால் வசனம் சொல்லுவது, இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக்கொள்வேன். கவனிச்சிங்களா? அப்போது இந்த வசனம் யாருக்காக எழுதப்பட்டிருக்குது? முதல் முதல் இது இயேசு கிறிஸ்துக்காக உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம். அவர் சிலுவையை சுமந்து கொல்கதா மலையில் பாவிகளால் கொடூரமாய் கொல்லப்பட்ட போது அவருடைய உடம்புலேருந்து உயிர் பிரிகிற அந்த நேரத்தில் ஒரு இமை பொழுது பிதாகிய தேவன் அவரை கைவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ தான் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தாமே, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கேட்டார். தேவகுமாரனே பிதாகிய தேவனிடத்தில் இப்படி ஒரு கேள்வி கேட்டால் பிதாகிய தேவனால் தாங்க முடியுமா? யோசனை பண்ணிப்பார். ஆனால் சொந்த குமாரனுடைய உடம்புலேருந்து உயிர் பிரிவதை இரக்கமுள்ள பிதா எப்படி பார்க்க முடியும்? அதனால தான் வசனம் சொல்லுவது, ஒரு இமை பொழுது உன்னை கைவிட்ட. அந்த சமயத்தில் தான் அந்த இமை பொழுது ஒரு கண் சிமிட்டுற அந்த ஒரு இங்கே பாருங்க, ஒரு நூல் இழையில தான் ஏசப்போட உயிர் வந்து அவரோட உடம்பை விட்டு பிரியுது. ஆனால் வசனம் சொல்லுது, உருக்கமான இரக்கங்களால் உன்னை நான் சேர்த்துக்கொள்வேன். இதாங்க இயேசு மரிக்கணும், வேறு வழி கிடையாது. மனுக்குலத்துக்காக அவர் தன்னுடைய ஜீவனை கொடுக்கணும். கொடுத்தா தான் ரட்சிப்பு. பாவம் மன்னிப்புன்ற நிச்சயமே இயேசு கிறிஸ்துடைய மரணத்தில் தான் அடங்கியிருக்கு. அதன் பிறகு அவர் உயிரோடு எழுந்துகிறார் பார்த்தீங்களா? அதுதான் உருக்கமான இரக்கங்களால் பிதாகிய தேவன் தன்னுடைய சொந்த குமாரனை சேர்த்து கொள்கிற அந்த வெளிப்பாடு, அந்த சத்தியத்தை இந்த வசனம் படிக்குது. அந்த வசனத்தோட விளக்கம் அதுதான். இமைப்பொழுது பிதாகிய தேவன் சொந்த குமாரனை கைவிடணும், மனுக்குலத்துக்கு ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு. இப்போ சொந்த குமாரனை நிரந்தரமாக கைவிட முடியுமா? உயிரோடு எழுப்புறார், மரண உபாதின் கட்டை உடைக்கிறார். மரித்தோரிலிருந்து தேவகுமாரனை பிதாகிய தேவன் தன்னுடைய அபிஷேகத்தினால விடுவிக்கிறார். அவர் உயிரோடு எழுந்து பிரத்யட்சமாய் நாற்பது நாள் தன்னுடைய சீஷர்களுக்கு தான் உயிரோடு இருப்பதை சிஷ்டாந்தப்படுத்தி அதன் பிறகு அவர் பரலோக ராஜ்யம் போகிறார். ஓகேங்களா? கர்த்தர் மரண உபாதின் கட்டே உடைக்க முடியும்னா கடன்கிற சபை கட்டை உடைக்க மாட்டாரா என்ன? சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. மரித்தோரிலிருந்து மனுஷனை அவரால் உயிர்ப்பிக்க முடியுது. உதாரணமாக லாசருவ ஆண்டவர் மரணத்திலிருந்து உயிர்ப்பித்தார். பனிரெண்டு வயது உள்ள ஒரு சிறுமியை ஆண்டவர் உயிரோடு எழுப்பினார்.
ஒரு வாலிபனை ஆண்டவர் பாடையை தொட்டு அவனை உயிரோடு எழுப்புறார். அப்படிப்பட்ட உயிர்ப்பிக்கிற தேவன் நம்மோடு இருக்கும்போது நம்ம கவலைப்படவே கூடாது. உங்களுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒருபோதும் நம்ம உயிரை நம்ம அழிச்சிக்கலாமா அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வரவே கூடாது. அது ரொம்ப ஆபத்தானது. இப்போ ஒரு நிமிஷத்தில் நீங்கள் கடனாச்சுன்னு சொல்லி மரணத்தை தேடிக்கிறீன்னு வச்சுக்கலாம். அதன் பிறகு நரகன்றது என்ன என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது நீங்கள் சாகிறதுக்கு. இறந்த பிறகு அந்த நரகன்றது அவ்வளோ கொடுமையானது. கோடி கோடி வருஷம் அந்த நரகத்தில் இருந்தால் கூட அதிலிருந்து விடுதலை யாருக்கும் கிடைக்காது. கடனாட்சின்னு சொல்லி கொஞ்ச நேரத்தில் அவமானத்தை தாங்க முடியாமல் உயிரை மாய்த்து கொண்டார். அதன் பிறகு நரகத்தில் போய் கோடி கோடி வருஷம் நெருப்பில், அக்னியும் கந்தமும் எரியிற அந்த நெருப்பில் போய் எரியணும். தாங்க முடியுமா? நாக்கை குளிர பண்ண ஒரே ஒரு சொட்டு தண்ணி கூட அங்கே கிடைக்காது, வாய்ப்பே கிடையாது. அப்படியே நரகத்தில் வெந்து அப்படியே புழு சாகாமல் அக்னி அவியாமலும் துடியாக துடிக்கணும். அதுவும் இரவும் பகலும் வாதம் இருந்துக்கினே இருக்குமா. அதனால் தயவு செய்து நம்மளுக்கு கடனாயிடுச்சு, நம்ம ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மரணத்தை நேர நேராக நீங்கள் போகாதீங்க. மரணத்துக்கு நேராக போகாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிற பிதாவாகிய தேவன் தன்னுடைய சொந்த குமாரனை இமைப்பொழுது கைவிட்டாலும் இன்றைக்கி எப்படி அவரை உயர்த்தி வச்சிருக்கிறார் யோசனை பண்ணிப்பார். ஏசப்பா உங்களை உயர்த்துவார், உங்களை கனப்படுத்துவார். நீங்கள் இழந்து போனதெல்லாம் அப்பா உங்களுக்கு தந்து உங்களை சந்தோஷப்படுத்துவாரா கண்டி உங்களை அவர் கைவிட வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை வச்சு நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க. கடைசியாக ஒரு வசனம் சொல்லி நான் முடிச்சிடறேன். அதே அதிகாரம் ஏசாயா ஐம்பத்தி நாலு மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். நீங்கள் இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். பார்த்தீங்களா ஆண்டவருடைய வார்த்தை, இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவேன். அடுத்தது பாருங்க, உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரித்து கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவார்கள். கவனிச்சிங்களா? அப்போ ஆண்டவர் எப்படிப்பட்ட பிளெஸ்ஸிங்கை நமக்கு வச்சிருக்கிறான்றதை பாருங்க. ஆண்டவர் கண்டிப்பாக ஆசீர்வாதத்தை தருவார். சாபமே இல்லாமல், கடனே இல்லாத, நோயே இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் கர்த்தர் நமக்கு தருவார். அது வரைக்கும் விசுவாசத்தை காத்து கொண்டு ஜெபத்தை விடாமல் போராடி ஆசீர்வாதத்துக்காக நம்ம ஜெபிக்கணும். யாக்கோபு எடுத்து பாருங்கள், ஆசீர்வாதத்துக்காக ஒரு இரவு முழுவதும் ஒரு தோட்டத்தில் தியாகத்தோடு ஜெபிக்கிறான். கர்த்தர் விடிய காலத்தில் அவனுக்கு நல்ல ரிசல்ட் தர. அதுபோல் உங்கள் ஜெபம் வீண் போகாது, உங்கள் உபவாச ஜெபம் வீண் போகாது, உங்கள் வேண்டுதல் வீண் போகாது, உங்கள் விண்ணப்பம் வீண் போகாது. ஏசப்பா உங்கள் கூட தான் இருக்கிற உங்களை ஆசீர்வதிப்பார். ஓகேங்களா? இந்த மூணு வசனத்தை வச்சு நீங்கள் ஜெபிங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக பிளெஸ்ஸிங்காக இருக்கும். அடுத்த தேவ செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you. Praise the Lord.